Welcome back to our channel. நான் உங்கள் Sokkali. Annamalai படித்தவர், நேர்மையானவர், மக்கள் செல்வாக்கு அவருக்கு அதிகமா இருக்கு, அதனால அவர் கண்டிப்பா கோயம்புத்தூர்ல வெற்றி பெறுவார். அப்படி வெற்றி பெறலன்னா நான் தலைக்கு மொட்டை அடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி பாஜக நிர்வாகி ஒருத்தர் பேசியிருக்காரு. ஆனால் சதி வேலையின் காரணமாக கோயம்புத்தூர்ல annamalai தோற்கடிக்கப்பட்டார். அது ஒன்றும் அவ்வளவு பெரிய சதி கிடையாது. கிட்டத்தட்ட 2 லட்சம் மக்களுக்கு வாக்களிக்க உரிமையை கொடுக்கல தேர்தல் ஆணையம். அதாவது 2 லட்சம் வாக்காளர்களுடைய பேரு வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டிருக்கு. இது குறித்து தேர்தல் அன்னைக்கு annamalai தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு புகாரையும் கொடுத்தாரு. அதற்கு தேர்தல் ஆணையம் தரப்புல இருந்து இன்னொரு விளக்கமும் வைக்கப்பட்டிருந்தது. சரி, இப்ப நம்ம கதைக்கு வருவோம். நேர்மையான ஒரு தலைவருக்கு தொண்டனா இருக்கிறதுனால நாமளும் அதே மாதிரி நேர்மையா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சொன்னது மாதிரியே தலைக்கு மொட்டை அடிச்சுட்டு வந்திருக்காரு. இது குறித்த வீடியோக்களும் செய்திகளும் சமூக வலைதளங்கள்ல பரவி வந்துட்டு இருந்து அதை பார்த்துட்டு நம்ம தலைவர் annamalai அவர்களும் அதுக்கு வருத்தம் தெரிவிச்சிருந்தார். இப்ப நம்ம கதையில ட்விஸ்ட் என்னன்னா, அவர் வந்து அந்த டைம்ல வந்து ஒரு கழுத்துல ஒரு தங்க சங்கிலி போட்டிருந்தாரு. அதுல வந்து புலி நகம் வச்சது மாதிரி ஒரு டாலரையும் போட்டிருந்தாரு. இப்ப அந்த வீடியோ வந்து சமூக வலைதளங்கள் மூலமாட்டு எல்லா மக்களுக்கும் போய் பரவிச்சு. அது வனத்துறையினர் கண்ணிலையும் பட்டிருக்கு. உடனே பாஜக நிர்வாகி வனத்துறையினர் தேடி கண்டுபிடிச்சு அவர்கிட்ட ஒரு விசாரணை நடத்திருக்காங்க. என்ன காரணம்னா, அவரோட கழுத்துல கிடந்தது புலி நகம்தானா அப்படின்னு சொல்லி செக் பண்றதுக்காக ஒரு விசாரணை நடத்தியிருக்காங்க. அந்த விசாரணை நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு, நாம பொதுவா ஒரு இடத்துக்கு போயாச்சுன்னா அந்த இடத்தோட ஞாபகார்த்தமாட்டு ஏதாவது ஒண்ணு வாங்கிட்டு வருவோம். அது போல அவர் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி திருச்செந்தூர் போயிருக்காரு. அங்க இருந்த நடைபாதை வியாபாரிகள்கிட்ட அந்த புலி நகம் பதிச்ச மாதிரிப்பட்ட டாலர் ஒண்ணு வாங்கிட்டு வந்திருக்காரு. அதுக்கப்புறம் தான் வனத்துறையினருக்கு தெரிஞ்சிருக்கு இது ஒரு டம்மி அப்படின்னு சொல்லி. நல்ல வேளை அவர் தலைக்கு மொட்டை அடிச்ச கையோட சந்தனம் பூசாம விட்டுட்டாரு. சந்தனம் பூசி இருந்தாருன்னா சந்தன கடத்தல் வீரப்பன் அளவுக்கு அவரை ட்ரீட் பண்ணியிருப்பாங்க நம்ம வனத்துறையினர். எது எப்படியோ வனத்துறையினர் நேரத்தை வீணாக்கிய ஜெயக்குமார் அப்படின்னு சொல்லி எஃப்ஐஆர் போடாம விட்டாங்களேன்னு சொல்லி நம்ம சந்தோஷப்பட்டுட வேண்டியதுதான். புலிநகை மாதிரி ஒரு டாலர் போட்டிருந்தா அது தப்பு, நடு ரோட்ல ஆடு வெட்டினா அது தப்பு இல்லை. அடிக்கிறவனை விட்டுட்டு திருப்பி அடிக்கிறவனை தப்புன்னு சொல்ற உலகம் தான் இது.